பொள்ளாச்சி அருகே உள்ள நல்லூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பராமரிப்பு பணிகள் தரமற்றதாக இருப்பதாக கூறி மாணவர்களும் பெற்றோர்களும் பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்த பழமையான பள்ளியில் 29 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பள்ளியின் மேற்கூரை ஓடுகள் உடைந்தும் சுவர்கள் பலமின்றியும் இருந்த நிலையில் சமீபத்தில் பெய்த கனமழையால் பள்ளிக்குள் தண்ணீர் தேங்கியது. இதையடுத்து பள்ளியை சீரமைக்க கல்வித்துறை அதிகாரிகளிடம் பெற்றோர்கள் முறையிட்டனர். அதன் பேரில் பராமரிப்பு பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. தற்போது பள்ளியின் மேற்கூரையை அகற்றி பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் புதிய மரம் மற்றும் ஓடுகளை வாங்காமல் பழைய பொருட்களையே பயன்படுத்துவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் அதிருப்தியடைந்த பெற்றோர்கள் மாணவர்களுடன் சேர்ந்து வகுப்புகளை புறக்கணித்து சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து போராட்டக்காரர்கள் முற்றுகையை கைவிட்டு சாராட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் மனு அளித்தனர். இதுகுறித்து திவ்யா என்ற பெற்றோர் கூறுகையில்,
என் பேர் திவ்யாங்க. நான் நல்லூர், பொள்ளாச்சி நல்லூர்லேருந்து வரோம். எங்கள் ஸ்கூல் கட்டடம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒழுகுதுன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருந்தோம் போன மாதம் வந்து. இப்போ திரும்ப மேற்கூரை வந்து சரி பண்ணி தர சொல்லிட்டு தான் நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். இப்போ பழைய பொருட்களவே போட்டு வேலை செய்கிறாங்க. பழைய மரம் பழைய ஓடுகளுக்கு வர்ணம் பூசி திரும்ப அந்த வேலை செய்கிறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி வேலை வேண்டாம், புதுசாகவே எல்லா பொருளையும் போட்டு எங்களுக்கு வேலை செஞ்சு கொடுங்க. எங்கள் குழந்தைகளோட பள்ளிக்கு கல்விக்கு நீங்கள் உரிய பாதுகாப்பு கொடுங்க. எங்களுக்கு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது நாங்கள் எப்படி அனுப்புறதுன்னு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.